இரவு பகல் பகல் பாராமல் இறுதிக்கட்ட தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலையிலான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு இருப்பேன், உங்களுக்காகவே உழைப்பேன். வாக்களிப்பேன் குக்கர் சின்னத்திற்கு. நன்றி. இது எதுக்கு சொன்னா அன்னைக்கு
சார், இப்போ இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பணம், அதாவது திமுகவும் அண்ணா திமுகவும் இப்போ பணம் கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய இதில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மற்ற கட்சிகள் எப்படியோ, நான் உங்களுக்கு தெரியும், தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இந்த தொகுதியில ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் பிணைப்பு உள்ளவன். தொண்ணூத்தி ஒன்பதுல அம்மா வந்து எனக்கு என்ன தேர்தலில் அவங்க பேசினப்ப உங்கள் வீட்டு பிள்ளையாக பணியாற்றுறேன்னு சொல்லி தான் என்னை அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கும் இந்த பகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவன். நான் அம்மா கூட அரசியல்ல கூட இருந்தவனாக தொட்டு அம்மா எண்பத்தி ஒன்பதுல போடியில இங்க போட்டிட்டப்ப வந்தவன் தான். தொண்ணூத்தி ஒன்பதுல அப்ப இருந்த அரசியல் சூழ்நிலையில திரு சேடப்பட்டி முத்தையா அவர்களை நிறுத்த வேண்டாம்னு முடிவு எடுத்தப்ப அம்மாவா கொண்டாந்து என்ன அரசியல்ல பெரிய குளத்தில் நிறுத்தினாங்க. அப்ப கூட நமது கம்பம் செல்வேந்திரன் வந்து காமெடியா சொல்லுவார், அவருக்கு போடியில இறங்கி விட்டீங்களா தேனிக்கு வழி தெரியாது, நான் உங்கள் ஊருக்காரன், இந்த மண்ணில் மைந்தெல்லாம். பட் மக்கள் அதையெல்லாம் தாண்டி அன்றைக்கு என்னை வெற்றி பெற செய்தீர்கள். அன்றிலிருந்து நான் ஒரு பத்து பதினோரு ஆண்டு, இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ்நாடு முழுவதும் எங்க கூட்டணி பெரிய பின்தங்கி இருந்தாலும் இங்க ஒரு இருபது இருபத்தி ஓராயிரம் ஓட்டுல தான் நான் தோல்வியை சந்திச்சேன். அதுக்கு அடுத்தது ஒரே மாசத்துல அம்மா என்ன ராஜ்யசபாவில் மெம்பராக்கி இங்கே தான் அனுப்பி வச்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் வரைக்கும் ஒரு பதினோரு வருடம் நான் இந்த பகுதியிலேயே எல்லோரையும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு, உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒவ்வொருவரையும் என் உறவினராக சொந்த பந்தமாக நினைத்து பழகி இந்த தொகுதிங்கிறது எனக்கு ஒரு பெரிய பிணைப்பை ஏற்படுத்தியது அரசியலெல்லாம் தாண்டி. அதனாலதான் மறுபடியும் இங்க வரப்ப அந்த மக்கள்கிட்டையும் ஒவ்வொருவரோட வீட்லயும் நான் இருக்கேங்கிறத உணர முடிஞ்சது. அதே உணர்வோட தான் நான் அரசியலெல்லாம் தாண்டி இங்க செயல்படுறேன். என்னால கொடுக்க முடியாம இல்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் எம்பியா இருந்தப்ப எத்தனையோ பேர் படிப்பு உதவிக்காக என்னிடம் வந்து கேட்டப்ப அவங்களுக்கு நான் சொல்லி காமிக்கல, சொல்ல வேண்டிய கட்டாயம். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எங்க பொண்ணை படிக்க வைக்க முடியல, பையனை படிக்க வைக்க முடியலன்னு வர்றப்ப கல்லூரி படிப்பு, ஸ்கூல் படிப்புக்கெல்லாம் நான் பல பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன். இன்னும் சொல்ல போனா அப்ப முதலமைச்சராக இருந்த அம்மாட்ட சொல்லி முதல்வர் கோட்டாலேயே மெடிக்கல் சீட்டு, அண்ணா யூனிவர்சிட்டி முதற்கொண்டு இன்ஜினியரிங் சீட்லாம் நான் கொடுக்கறதுக்கு தான் அம்மா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது ஆண்டிப்பட்டி மாத்திரம் இல்லை, நம்ம தேனி மாவட்டம் மதுரை ரீஜன்ல இருந்து. இன்னும் சொல்ல போனா இப்ப நான் போறப்ப நேற்று ஆதிப்பட்டியை தாண்டி போடி இதுக்கு போனப்ப அடுத்த ஊர் இருக்க பெரிய ஊரு பூதிபுரத்துல போனப்ப ரெண்டு பொண்ணுங்க வந்து வண்டியை மறைச்சாங்க. சிஸ்டர்ஸ் ஒரே மாதிரி இருந்தாங்க. என்கிட்ட ஒரு மனு கொடுத்தாங்க, வாங்கி படிச்சு பார்க்குறேன். சார், எனக்கு நாடார் கல்லூரியில் அட்மிஷன் கிடைச்சிச்சு, எங்கள் அப்பாவால் படிக்க வைக்க முடியாது, அவர் தினக்கூலி, எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்கு, என்னை படிக்க வைங்கன்னு நான் எங்கள் ஒன்றிய செயலாளர் கூப்பிட்டு அவங்க அதே உணர்வோடு இருக்காங்க. இது நான் நான் இப்போ சொல்றதுக்கு வந்து காரணம் வந்து ஏதோ சொல்லி காண்பதற்கான காரணம் அடுத்தது வரேன். அவங்க எங்கள் ஒன்றிய செயலாளர் அங்கே இருக்கார்ல, அவர்கிட்ட கொடுத்து எப்போ காலேஜில் பேசி எப்போ ஃபீஸோ கட்ட சொல்லுது. எலெக்ஷன் பத்தொன்பது வரைக்கும் தான் கட்டக்கூடாது, இருபது கட்டினா கூட தப்பு இல்லை, தனி நபர் உதவி ஓட்டுக்கான அது கிடையாது. நீங்க கேட்டு அடுத்தது எப்போ மே ஜூன்ல வர்றப்ப கட்டிடணும், என்கிட்ட வந்து பணம் வாங்கிக்கணும். ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுத்தேன்னா கோயில்களுக்கு மற்ற இது கேட்கறது நான் வந்து எடுத்துட்டு வந்துடுவேன், தேர்தல் முடிஞ்சது செய்யறேன் அப்படின்ட்டு. இது ஒரு பொண்ணோட படிப்பு என்னை வந்து ரோட்ல மறைச்சி கேட்கிறப்ப நான் அதை வந்து அவர்கிட்ட கொடுத்து என்னன்னு ஸ்டடி பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க. அவங்க மே மாசமோ ஜூன் மாசமோ நாலாறு காலேஜில் நான் பேசி அந்த பொண்ணுக்கு மறுபடியும் அட்மிஷன் கொடுக்க சொல்றேன்னு சொன்னேன். இது வந்து அரசியலெல்லாம் தாண்டி இந்த ஊரோட எனக்கு ஏற்பட்ட பிணைப்பு. அம்மா அவர்கள் எனக்கு ஒரு சர்வீஸ் பண்ண வாய்ப்பு கொடுத்தாங்க, செஞ்சோம். நான் போய் ஓட்டுக்கு மற்றவங்க மாதிரி பணத்தை கொடுத்து என் சொந்த பந்தங்களாக நினைக்கிறவங்களுக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரமோ கொடுத்து ஓட்டு வாங்குவது எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நான் தொண்ணூத்தி ஒன்பதுல நின்னப்பையும் தெரியும், ரெண்டாயிரத்தி நாலுல நின்னப்பையும் உங்களுக்கு தெரியும், நான் அது மாதிரி செயல் செஞ்சல. ஆண்டிப்பட்டியில கூட இவங்க டோக்கன் கொடுத்தவங்க வேற, அதையும் தடுத்து நிறுத்தினேன். ஆண்டிப்பட்டியில எல்லாரும் ஒர்க் பண்ணாங்க. கடைசி நேரத்தில் அவங்க ஆறாயிரம் பத்தாயிரம் கொடுத்தவங்க எல்லாம் பதறிட்டாங்க. ஏன்னா இவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்கோம், இவ்வளவு நல்லா இருக்காங்க பப்ளிக். நான் சொன்னேன் அதெல்லாம் வேணாங்க. வெற்றி எனக்கு சொன்னார், ஏன்னா இந்த தொகுதியிலலாம் பணம்லாம் வேலை செய்யாதுன்னா உங்க மேல அவ்வளவு இருப்பா இருக்காங்க, உங்க தேடி மாதிரி இருக்காங்கன்னு சொன்னார். அதுதான் உண்மை. ஏன்னா கொஞ்சம் மார்ஜினை குறைச்சிச்சு. நேற்று நான் வந்து ஒரு ஊர்ல தாய்மார்கள்ட்ட எல்லாம் சொல்றப்ப சொன்னேன், அந்த முந்நூறு ஐநூறு ஆயிரம்னு உங்களை வந்து விலை பேசுவது எனக்கு வருத்தம். என் சொந்த பந்தத்தை இப்படி பேசுறாங்க, நீங்க பாத்துங்க. அது எல்லாம்.